எல்லாத்துக்கும் காரணம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான். கடும் குற்றச்சாட்டுகளை வைத்த பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். கடைசி இடங்களுக்கு தள்ளப்பட்ட வட மாவட்டம், தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படும் வன்னிய மக்கள், நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய எத்தப்பக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று தினம் வெளியாகி இருக்கு. இந்த தேர்வு முடிவுகள்ல 94.56 விழுக்காடு அளவிற்கு மாணவ செல்வங்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு புறம் மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் இன்னொரு புறம் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமும் வெளியாகி இருக்கு. இதை குறித்துத்தான் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அறிக்கை ஒண்ண வெளியிட்டிருக்கிறார். என்னங்க 94.56 விழுக்காடு மாணவ செல்வங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, கடந்த காலங்களை விட இந்த தேர்ச்சி விகிதம் அதிகம்னு சொல்றீங்க, இதுல என்னங்க வேதனைப்படக்கூடிய விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, நிச்சயமா இருக்கு. இந்த தேர்வு முடிவுகள்ல கடைசி 15 இடங்களை பிடித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். கடைசி இடத்தை பிடித்திருக்கக்கூடிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். இது அத்தனையும் வன்னியர் சமுதாய மக்களும் பறையர் சமுதாய மக்களும் அடர்த்தியாக வாழக்கூடிய மாவட்டம். இந்த 12ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிவுகள்ல கடைசி இடமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்லாம் குடிசைகள் அதிகமாக நிறைந்த பகுதிகளில் முதலிடங்களை பிடிக்கிறது. இது ரெண்டுத்திற்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த மாணவர்களுக்கு கல்வி அறிவு செல்லாத காரணத்தினால, அவர்களுக்கான உரிய வேலைவாய்ப்பு செல்லாத காரணத்தினால தான் அங்க ஏழ்மை குடிகொண்டு இருக்கு. அதனால தான் அந்த மக்கள் குடிசை வீடுகள்லயே வாழ வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு. அவர்களை பொருளாதார ரீதியில மேம்படுத்த அரசு எந்த கவனமும் செலுத்தல. அவர்களுக்கான கல்வியை வழங்குவதிலும் அரசு தனி கவனம் செலுத்தலை என்ற குற்றச்சாட்டத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. கடைசி 15 இடங்களை இந்த மாவட்டங்கள் பெறுவதற்கான ரெண்டு கடுமையான காரணங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் அடுக்கியிருக்கிறாங்க. முதல் காரணம், இந்த மாவட்டங்கள்ல ஏழ்மை குடிகொண்டு போயிருக்கு. இந்த மாணவர்கள் மற்ற மாணவர்களை போல அல்லாம காலை நேரத்துல அவர்கள் குடும்பத்தாருக்கு விவசாய வேலைக்கு உறுதுணையாக இருந்துட்டு அதற்கு பின்பாக 20 கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய பள்ளிக்கு பயணம் மேற்கொண்டு படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால இவர்களுக்கான கல்வி தரம் என்பது இன்னும் பின்தங்கி இருக்கு. இவர்கள் வசதி படைத்த குடும்பத்துல இருந்து வரல, இவர்கள் இன்னும் ஏழ்மை நிலையில இருக்கிறாங்க. அதனால அவர்களால் தனியார் பள்ளியில பணம் கட்டி படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. அதற்கு அரசு தனி கவனம் செலுத்தி அவரவர்கள் பகுதியில நடுநிலை பள்ளியா இருக்கிற உயர்நிலை பள்ளியாகவும், உயர்நிலை பள்ளியா இருக்கிற மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்துறதுல கவனம் செலுத்தல. அதுதான் இதற்கான முதற் காரணமா இருக்குது என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுதான் உண்மையும் கூட. இந்த இடத்துல பள்ளிகளுக்கான தரத்தை உயர்த்துவதற்கு கவனம் செலுத்துறதை காட்டியும் வட மாவட்டங்கள்ல டாஸ்மாக் கடையை அதிகமா திறக்கிறதுலதான் தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்துது. எப்படி இந்த பகுதிகள்லாம் குடிசை பகுதிகள் அதிகமாக நிறைந்த மாவட்டங்களா இருக்குதோ அதே போன்று இந்த பகுதிகள்லாம் டாஸ்மாக் விற்பனையும் அதிகமாக நடக்கிற மாவட்டங்களா இருக்கு.
அப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னி பிணைஞ்சு பாருங்க. 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்துல கடைநிலையில இருக்கு, ஆனால் குடிசை பகுதிகளில் முதல் நிலையில இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக் விற்பனையில முதல் இடத்துல இருக்கிறது தான் காரணமா இருக்கு. அவங்களுடைய வீட்டுல வறுமை வாட்டிக்கிட்டு இருக்கு. படிக்க போன புள்ள திரும்பி வீடு வந்து திரும்பினா அவங்க அப்பாவை இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் குடிகாரர்களா மாத்தி வச்சிருக்கு. அதுல அந்த குடும்பம் படக்கூடிய கஷ்டங்களை கடந்து அவர்களால நல்ல நிலைக்கு நல்ல மதிப்பெண் எடுக்க முடியாத சூழ்நிலை அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு காரணம்னா, இன்னொரு பக்கம் வட மாவட்டங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் அரசு தவறிடுச்சு. இத்தனைக்கும் வட மாவட்டங்கள் அத்தனையும் செல்வ செழிப்பான மாவட்டங்கள். ஆனா அந்த மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல இப்போ என்எல்சில நிலக்கரி சுரங்கத்தை எடுத்து சுரண்டாங்க, அந்த மக்களை சுரண்டாங்க. அதே மாதிரி செய்மா சாயப்பற்ற அந்தாண்ட மேல்மா பிரச்சனை, இதெல்லாம் தொடர்ச்சியா நான் அடுக்கிக்கிட்டு வரதால நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அந்த இடத்துல அவர்களுக்கான வேலை வாய்ப்பையும் கொடுக்கறது இல்லை. அது மட்டும் இல்லாம வன்னிய சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்காத முதற் காரணம் தான் அவர்கள் வறுமை அடைந்ததற்கும் காரணமா இருக்கு. அவர்கள் கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறாம இருப்பதற்கும் அடிப்படை காரணமா இருக்கு. அப்படின்னா அடிப்படையில இருக்கக்கூடிய உரிமையே வன்னிய சமுதாய மக்களுக்கு கிடைக்கல. அதுதான் முழு முதற் காரணமா இந்த மாவட்டங்கள்ல 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கான காரணமா இருந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒண்ணு ஒண்ணு பிணைஞ்சு பாருங்க. 12ஆம் வகுப்பு தேர்ச்சியில கடைநிலை, குடிசைகள்ல முதலிடம், டாஸ்மாக் கடையில முதலிடம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்காது. இதுக்கு நாளத்துக்கும் தொடர்பு இருக்கு, நாளத்துக்குமான காரணமும் இருக்கதான் செய்யுது. இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் தெள்ள தெளிவாக நேற்றைய அறிக்கையின் மூலமாக சொல்லியிருந்தாங்க. வன்னிய சமுதாய மக்கள் ஏழ்மைப்பட்டு போயிருக்கிறாங்க, அவர்கள் வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கான பொருளாதார மேம்பாட்டிற்கான எந்த திட்டத்தையும் இந்த அரசு கொண்டு வரல. ஏழ்மையில இருக்கக்கூடியவனுக்கு கல்வி என்பது எட்டாக்கணியாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. அவன் தனியார் பள்ளியில பணம் கட்டி படிக்கக்கூடிய வசதி வாய்ப்போட இல்லை. அவனுக்கு அரசு பள்ளியை தரம் உயர்த்துகிற அல்லது அருகாமையில அரசு பள்ளியை கொண்டு வரக்கூடிய தேவை இருக்கு. வறுமையில வாடக்கூடிய குடும்பம் என்பதனால் அந்த குடும்பத்திற்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் விவசாய வேலைக்கு உறுதுணையா இருக்க வேண்டிய வேலை இருக்கு. அந்த விவசாய வேலையை முடிச்சுட்டு அவர்கள் 20 கிலோமீட்டருக்கு அப்பால பஸ் ஏறி போய் எப்படி படிச்சு அவருடைய கனவை நிறைவேற்றிக்க முடியும்? இன்னைக்கு முதல் தலைமுறை பட்டதாரிகள் எட்டாத குடும்பம் இன்னும் வன்னிய குடும்பத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் காரணம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் போன்ற இதற்கு முன்பாக ஆட்சி நடத்திய திமுக அதிமுக முதலமைச்சர்கள் தான். எல்லா வளத்தையும் வட மாவட்டங்கள்ல இருந்து புடுங்கிக்கிட்ட இந்த ஆட்சியாளர்கள் கல்வி செல்வத்தை கூட இந்த மக்களுக்கு கொடுக்கல என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும், இந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த தயாராகணும். நன்றி.